வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம என்ன மாதிரி கம்பெனி பார்க்கணும்னா இனோவி அண்ட் கம்பெனி நியர்பை சென்னையில் தாங்க பார்க்குறாங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன் நமக்கு டிப்ளமோ, பிஇ, எனி டிகிரி முடித்தவங்க இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்ட் ஃபீமேல் நீங்கள் இருபாலுமே அப்ளை பண்ணலாம். இதில் நீங்கள் மேரிடு இருந்தால் கூட ஓகே, இல்லை அன்மேரிடு பர்சன் இருந்தால் கூட ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. வயது பார்த்திங்கன்னா 18லேருந்து 26 இந்த ஏஜுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் ரோல் என்ன எடுக்கிறாங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டர் மெயின்டனில் தாங்க எடுக்கிறாங்க. இந்த கம்பெனியில் ஃபுட் அண்டு டிரான்ஸ்போர்ட் இவங்களே உங்களுக்கு ப்ரொவைடும் பண்ணுறாங்க. ரூம் பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், எந்த ஒரு பேமெண்ட் நீங்கள் தேவை இல்லாமல் பே பண்ண தேவையில்லை. இது முழுக்க முழுக்க ஒரு இலவசமான வேலை வாய்ப்பு, அதுவும் நான் பதிவேற்றுக்கிறேன். சேல்ரி பொறுத்த வரைக்கும் டேக் கம்பெனி உங்களுக்கு 16லேருந்து 20 வரைக்கும் இருக்குது பர் மந்த்துக்கு. ஓடி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இஎஸ்சி பிஎஃப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் டாக்குமெண்ட் வரும்போது நீங்கள் என்ன எடுத்துகிட்டு வரணும்னா resume, Aadhaar card, photo, TC and experience certificate இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். அல்ல அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சேலரி மென்ஷன் பண்ணுவாங்க. பேங்க் பாஸ்புக் இது எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்துருவாங்க. If you have, அதாவது நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு இருந்ததுன்னா எடுத்துருவாங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தால் கூட நீங்கள் இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்ததுன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுட்டு இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தாங்க, இது ஒரு இலவசமான வேலைவாய்ப்பு தான். யாரும் இந்த ஜாபுக்கு நீங்கள் பே பண்ண தேவையில்லை. இது முழுக்க முழுக்க ஒரு இலவசமான வேலைவாய்ப்பு. நம்ம சேனலில் மட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே நண்பா, இது உங்கள் Vijay Jobs Update.